தமிழை ஆய்ந்து அறிந்து தெளிந்து உணர்ந்து அவையோரின் மனதை கொள்ளை கொள்ளும் வண்ணம் காற்றுபவரும் இலக்கியங்களின் சந்து பொந்துகளில் நுழைந்து தான் காணும் வரலாற்று வரிகளுக்கு புதிய பொழிப்புரை தந்து தமிழுக்கு தொண்டு செய்யும் தனித்தமிழ் காவலர் எங்கள் தமிழ் கூத்தரே, அமிழ்தினும் இனிய அருந்தமிழை கிள்ளித் தராதீர், அள்ளித்தர வாரீர் வாரீர் என்று அழைக்கின்றோம்.
ஐயா சொக்கலிங்கம், அம்மையார் நாச்சியார் இந்த தம்பதிகள் வாழ்விலே இணைந்து அறுபது ஆண்டுகளை நிறைவு செய்து ஒரு செவ்விய வாழ்க்கையை நடத்தி காட்டி இன்னும் தொடர்ந்து வாழ்க்கையிலே வெற்றி தம்பதியாக நடைபோட்டு கொண்டிருக்கின்ற இந்த அவர்கள் ஏற்று நடத்தியிருக்கக்கூடிய வாழ்வியல் முறையை சமூகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக நண்பர் அருள்வடிவேல் சேகர் அவரோடு இணைந்து அவருடைய சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தார் அனைவரும் இணைந்து ஒரு மாநாடு போல் இந்த விழாவை ஏற்பாடு செய்து அனைவரையும் இங்கே அழைத்து காலையிலிருந்து வாழ்த்து மழை, பாராட்டு மழை, அன்பு மழை என்று பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சகோதர நீதியரசர்கள் மாண்பமை சகோதரர் புகழேந்தி அவர்களே, மாண்பமை சகோதரர் வடமலை அவர்களே, மாண்பமை சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்களே, மேனாள் நீதியரசர்கள் அன்பு சகோதரர் ராஜேஸ்வரன் அவர்களே, மேனாள் நீதியரசர் அன்பு சகோதரர் ஹரிபரந்தாமான் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வில்சன் அவர்களே, பெருமைக்கும் அருமைக்கும் உரிய குன்றக்குடி ஆதீனம் தவ திரு ஐயா பொன்னம்பலமடிகள் அவர்களே, மேனாள் அரசுத்துறை செயலாளர் இந்திய ஆட்சிப்பணியினுடைய மூத்த அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்று தொடர்ந்து இறை பணியும் சமுதாய பணியும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, மேனாள் அமைச்சர் அவருடைய குடும்ப உறுப்பினர் அன்பிற்குரிய திரு சத்தியமூர்த்தி அவர்களே, இந்த மன்றத்திலே வருகை தந்து தங்களுடைய மானசீகமான வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நீதித்துறை சட்டத்துறையை சார்ந்த நீதிபதிகளே, வழக்கறிஞர்களே, அரசியல் துறையை சார்ந்த பெருமக்களே, அதிகாரிகளே, சமூகத்தின் பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்களே, இந்த தம்பதியரினுடைய குடும்ப உறவினரே, அவரோடு பன்னெடுங்காலம் ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்திலே பணியாற்றி இருக்கக்கூடிய, இன்றைக்கும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேரையும் அன்பால் வணங்கி மகிழ்கிறேன். காலையில் ஒரு பத்து இருபது அதை அந்த நேரத்தில் துவங்கிய இந்த விழா ஏறத்தாழ இரண்டு மணி நேரம் தாண்டி எல்லோருமே உணவு இடைவேளைக்கு செல்லுவதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நெருங்கி இருக்கிறது. திரு சேகர் அவர்கள் இந்த விழாவை ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு திட்டமிடுகின்ற பொழுது, எல்லோரும் நான் அழைக்கின்ற அனைவரும் இங்கே வர வேண்டும், வந்து நிறைவாக இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி, அது ஆவணி மாதத்திலோ அல்லது வேறு திருமணம் நடைபெறுகின்ற மாதத்திலோ நடத்தினால் திருமணம் என்று வேறு விசேடங்கள் என்று சொல்லி பலருக்கு வருவதற்கு வாய்ப்பில்லாமல் போகும். எனவே திருமணங்கள் அதிகமாக நடைபெறாத புரட்டாசி மாதத்திலே தான் இதை வைக்க வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு இந்த நாளை தேர்ந்தெடுத்து அவர் இந்த விழாவை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவருடைய குடும்பத்தார். இங்கே காலையிலே மலர் வெளியிடப்பட்டது. நம்முடைய இந்த நாயகர்களுடைய பெயராலே அறக்கட்டளை நிறுவப்பெற்று நலத்திட்ட உதவிகளுக்கான துவக்கம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. அறுபது ஆண்டுகள் இந்த தம்பதிகள் இதுவரை வாழ்ந்திருக்கிறார்கள். இன்னும் பல ஆண்டுகள் இணைந்து வாழ்வார்கள் என்பது திண்ணம். இந்த சூழலிலே இப்படி ஒரு விழாவை நடத்துவதற்கான காரணம் என்ன என்று கூட திரு சேகர் அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டார். என்னுடைய தந்தையும் தாயும் கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளாக எத்தனையோ நிகழ்வுகளை நடத்தியிருக்கிறார்கள், எத்தனையோ பேருடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றி வைத்திருக்கிறார்கள், திருமணங்களை நடத்தியிருக்கிறார்கள், அவருடைய சுகதுக்கங்களில் எல்லாம் பங்கு பெற்று விழாக்களை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்ந்திருக்கிற வாழ்ந்திருக்கிற இந்த அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு கட்டியம் கூறும் விதமாக அவர்களுக்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று குடும்பம் எண்ணியது. நான் எண்ணினேன், அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த விழா என்று சொல்லி நான் இந்த விழாவை எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி அவர் சொன்னார். அருள்வடிவேல் சேகர் சொல்ல போனால் எம்ஜிஆர் உடைய ரசிகர். அவரே சொல்லியிருக்கிறார், இரண்டரை வயதிலேயே நான் எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அடம் பிடித்து தந்தையார் அழைத்து போய் காட்டினார் என்று கூட சொன்னார். அவரை ஒரு வழக்கறிஞராக பல ஆண்டுகளாக நான் அறிந்திருக்கிறேன். அண்மை காலமாக ஒரு மூத்த வழக்கறிஞராக, அங்கீகரிக்கப்பட்ட மூத்த வழக்கறிஞராக அவர் மதுரையிலே, பெரும்பாலும் மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய அமர்விலே, சில நேரங்களிலே சென்னையிலே இருக்கக்கூடிய பிரதான அமர்விலே, அதையும் தாண்டி சில நேரங்களிலே உச்ச நீதிமன்றத்திலே என்று அவர் தன்னுடைய வழக்கறிஞர் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர். இன்றைக்கு மதுரையிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மூத்த வழக்கறிஞர்களில் முதன்மை வழக்கறிஞர்களாக இருந்து வழக்கறிஞர் பணியை தொய் தொய்வின்றி சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர். ஆனால் அவர் வழக்கறிஞர் பணியோடு நிறுத்திவிடவில்லை. பல நேரங்களில் அவரோடு பேசுகின்ற பொழுது, அவருடைய நடவடிக்கைகளை பற்றி அறிந்து கொள்ளுகின்ற பொழுது, அவர் எங்கு சென்றார், எதிலே கலந்து கொண்டார், எது போன்ற விஷயங்களில் எல்லாம் அவருடைய கவனம் இருந்தது என்பதை எல்லாம் அவர் சொல்லுகின்ற பொழுது, பரிமாறுகின்ற பொழுது, அவர் தன்னுடைய தொழில் மாத்திரமல்ல, தன்னுடைய குடும்பம் மாத்திரமல்ல, அதையும் தாண்டி சமூக சிந்தனையோடு பல விஷயங்களிலே அவர் தன்னுடைய கவனத்தை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிகின்ற பொழுது, இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் அவருக்கு எப்படி தோன்றியது என்று நான் யோசித்தேன். அதற்கான விடையும் எனக்கு கிடைத்தது. அதை நான் இந்த நூலிலே கூட பதிவு செய்திருக்கிறேன். காரணம், அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது வயது ஆகிறது. இவ்வளவு நாட்களிலே ஒரு இருபது ஆண்டுகளை கடந்து ஏறக்குறைய ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளாக ஒரு வழக்கறிஞராக மாத்திரமல்ல, அதையும் தாண்டி ஒரு சமூக பொறுப்புள்ள மனிதராக அவர் வலம் வந்து கொண்டிருப்பதற்கு அவரை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் தான் முழுக்க காரணமாக இருந்திருக்கிறார்கள்.
அவர்கள் அந்த குழந்தையை வளர்க்கின்ற பொழுது, அவரை மாத்திரமல்ல அவருடைய சகோதரிகளை, அவருடைய சகோதரனை வளர்க்கின்ற பொழுது எல்லோரையும் எப்படி வளர்த்தார் என்று சொன்னார். அன்பை ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள், அறிவை போதித்து வளர்த்திருக்கிறார்கள், நல்ல குணங்களை சொல்லிக் கொடுத்து வளர்த்திருக்கிறார்கள், பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்பதை சொல்லி இருக்கிறார்கள், சமூக சிந்தனை வேண்டும் என்று சொல்ல சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள், உதவி கேட்டு வரக்கூடியவர்களுக்கு பிறருக்கு தன்னாலான உதவிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். சுற்றமும் நட்பும் அதையும் தாண்டி விரிந்து பறந்துவிட்ட ஒரு சமூக அக்கறையோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடர வேண்டும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை இந்த தம்பதியர் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்ததனுடைய விளைவாகத்தான் அந்த குழந்தைகள் இன்றைக்கு சமுதாயத்திலே வழக்கறிஞராக, மருத்துவராக, அரசு அதிகாரியாக என்று பல்வேறு கோணங்களிலே நின்று இன்றைக்கு சமூகத்திலே செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, தன்னுடைய குழந்தைகளுக்கு மாத்திரம்தான் இந்த தம்பதி அவற்றை ஊட்டி வளர்த்தார்களா என்றால், நம்முடைய தோழர் ஹரிபரந்தாமன் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு அம்மையார் எழுதிய அந்த கட்டுரையை சுட்டிக்காட்டினார். அவர் சொன்னதற்கு பிறகுதான் நான் அதை படித்து பார்த்தேன். நான் வளர்ந்து பெரியவளாகின்ற வரை சொக்கலிங்கம் மாமாதான் என்னுடைய தாயாருடைய சகோதரர் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அதே போல் நாச்சியார் அம்மையார் தான் என்னுடைய அத்தை என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஒரு காலகட்டத்திலே அவர்கள் கூட பிறந்தவர்கள் அல்ல, உறவினர்கள் கூட அல்ல என்று அறிகின்ற பொழுது நானும் என் தம்பியும் அழுதோம் என்று அந்த பெண்மணி பதிவிருப்பதை பதிவிட்டிருப்பதை நானும் படித்து பார்த்தேன். பிறகுதான் ஐயா சொக்கலிங்கம் சொன்னார், அவருடைய குடும்பம் என்ன, அவர் எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் என்று. நீங்கள் ஹரிபரந்தாமன் அவர்கள் பேசுகின்ற பொழுது இன்னொன்றையும் சொன்னார், அவர் ஒரு ஜாதி மது மறுப்பு திருமணத்தை செய்து வைத்தார் என்று. ஏதோ ஒன்றிரண்டு காரியங்களை இதுபோல் செய்துவிட்டு, விளம்பரத்திற்காக சில காரியங்களை செய்துவிட்டு, தன்னுடைய வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது தான் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவு, அல்லது எங்காவது ஒரு ஒருவரிடம் போய் ஏதாவது ஒரு உதவி செய்வதென்றால் கூட அவர் நாம் சார்ந்திருக்கிற சமூகத்தை சேர்ந்தவரா என்று பார்க்கின்ற ஒரு பழக்கம், இதெல்லாம் இந்த சமூகத்திலே புரையோடி போயிருக்கிற காலத்திலே கொஞ்சமும் வெளியிலே தெரியாமல் அறுபது ஆண்டுகள் அவர்கள் மணவாழ்க்கையை நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த அம்மையார் திருமணமாகி இந்த வீட்டிற்கு வந்தவுடனேயே உடனடியாக தன்னுடைய இவரோடு இவர் பனிரெண்டு பேரோடு பிறந்தவர், ஐயா சொக்கலிங்கனாருடைய சகோதர சகோதரிகள் மொத்தம் பனிரெண்டு பேர். அதே போல அந்த அம்மையாரோடு பிறந்தவர்கள் நிறைய பேர். இத்தனை பேருடைய குழந்தைகளும் வந்து இருந்து தங்கி உணவு உண்டு பள்ளியிலே படித்து பிறகு கல்லூரியிலே படிக்கின்ற வரைக்கும், இன்னும் அதையும் தாண்டி திருமணம் ஆன ஆன அந்த காலகட்டம் வரைக்கும் இந்த இல்லத்திலேயே தங்கியவர்கள் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள். அது அவருடைய குடும்பத்தோடு நின்றுவிடவில்லை. அந்த அம்மையாருடைய சகோதரி குடும்பங்கள், அதையும் தாண்டி இந்த ஐயா அவர்களுடைய வேலை பார்த்த இடங்களிலே அவரோடு பழகிய நட்பு வட்டாரம், அந்த நட்பு வட்டாரத்தை சேர்ந்த அந்த குடும்பங்களுடைய குழந்தைகள், இவர்களை எல்லாம் அழைத்து வந்து தன்னுடைய இல்லத்திலே வைத்து அத்தனை பேருக்கும் உணவு வழங்கி, உணவோடு அன்பையும் வழங்கி அறிவையும் வழங்கி அவர்களுக்கு துணையாக பாதுகாப்பாக காவலராக நின்று அவர்கள் அத்துணை பேரையும் வாழ்க்கையிலே ஏற்றிவிட்ட ஏணியாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார். அவரே தன்னை பற்றி ஒரு சுய கட்டுரையை பதிவு செய்திருக்கிறார். திரு அருள்வடிவேல் சேகர் ஒரு கட்டுரையை பதிவு செய்திருக்கிறார். அம்மையாரை போன்றவர்கள் எல்லாம் கட்டுரையை பதிவு செய்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நீங்கள் படித்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு சாமானியன், ஒரு சாமானிய குடும்பஸ்தன், தன்னுடைய மனைவி பெண்டு பிள்ளைகளோடு வாழ்ந்தவன், ஒரு எண்பது எண்பத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய மனிதர், அவர் ஆயிரம் பிறை ஆயிரத்தி நூறு பிறையை கடந்தவர். எனவே அவரை பார்த்து ஒரு வாழ்த்து தெரிவித்து விட்டு அவரிடம் ஒரு ஆசி வாங்கிவிட்டு மதிய உணவை அருந்திவிட்டு போகின்ற ஒரு சாமானியமான ஒரு திருவிழா போன்ற இந்த விழா நடைபெறவில்லை. அதை தாண்டி இந்த சமூகத்திற்கு இன்றைக்கு எது தேவை என்று உணர்த்துகின்ற விழாவாக இந்த விழா அமைய பெற்றிருக்கிறது. நீங்கள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று வள்ளுவன் சொன்னான். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், வையத்துள் பிறந்த அத்துணை பேருமே வாழ்கிறோம், பிறக்கிறோம், வளர்கிறோம், வாழ்கிறோம், இரணி இறுதியிலே மரணிக்கிறோம். இந்த இடைப்பட்ட காலத்திலே வாழுகிறோமா வாழ்வாங்கு வாழுகிறோமா என்பதுதான் நம்முடைய கேள்வி. வள்ளுவன் அதைத்தான் சொன்னான். வையத்திலே பிறந்தவர்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும், அவர்கள்தான் வானுரையும் தெய்வத்திலே வைக்கப்படும் என்று சொன்னார். இந்த வாழ்வாங்கு வாழ்வது என்பது என்ன என்று கேட்டால், நம்மில் பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நிறைய பொருள் ஈட்டினார் அவன் வாழ்வாங்கு வாழ்ந்தவன், அவர் வாழாது வாழ்ந்தவர், பெரிய குடி, அவருக்கு நிறைய சொத்துக்கள் உண்டு, நிறைய பொருள் ஈட்டியிருக்கிறார், மிகப்பெரிய பணக்காரர், இந்த ஊரிலேயே பணக்காரர் அவர்தான், இவ்வளவு சொத்துக்களுக்கு அதிபதி என்று சொல்கிறோம். அவர் மாத்திரம் வாழ்வாங்கு வாழ்ந்தவரா? அல்லது ஏதோ ஒரு மிகப்பெரிய பதவிக்கு சென்றவர்கள், அந்த பதவியை பிடித்தவர்கள், அந்த பதவியை அலங்கரித்தவர்கள், பன்னெடுங்காலம் அந்த பதவியிலே இருந்தவர்கள், தொடர்ந்து அது போன்ற பதவிகளை பெற வேண்டும் என்று வாழ்க்கை முழுவதும் முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்கள்தான் வாழ்வாங்கு வாழ்ந்தவர்களா? இப்படிப்பட்டவர்கள் மாத்திரம் வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் அல்ல. சிறுக செய்து சிறுக கட்டி பெருக வாழ்தல் என்றும் சொல்லுவார்கள். அப்படி ஒரு சாமானியன் கூட வாழ்வாங்கு வாழ முடியும். அவன் ஒரு விவசாயியாக இருக்கலாம், ஒரு தொழிலாளியாக இருக்கலாம், ஒரு கம்பெனியிலோ அரசிலோ வேலை செய்பவனாக இருக்கலாம், அல்லது தொழில் செய்யக்கூடியவனாக இருக்கலாம். எப்படிப்பட்டவராக இருந்தாலும் தனக்கு வேண்டிய பொருளை அவன் நிச்சயமாக சம்பாதிக்கத்தான் வேண்டும், அவன் குடும்பம் நடத்தத்தான் வேண்டும் லௌகீக வாழ்க்கையிலே. ஆனால் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தையும் தன்னுடைய பெண்டு பிள்ளைகளையும் தாண்டி அவன் யோசிக்கின்ற பொழுது இந்த சமூகத்தை நோக்கி, இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு சிறு துளியாவது தன்னுடைய பங்களிப்பு வேண்டும் என்று எவன் நினைக்கிறானோ, எவன் செயல்படுகிறானோ, எவன் இறுதி வரை அந்த கொள்கையிலே தன்னுடைய நடையை தன்னுடைய நடைப்பயண தன்னுடைய வாழ்க்கை பயணத்திலே நடைபோடுகிறானோ அவன்தான் வாழ்வாங்கு வாழ்ந்தவன். அதைத்தான் வள்ளுவன் வாழ்வாங்கு வாழ்ந்தவர் என்று சொல்கிறார். அப்படி வையத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் நம்மிலே பலர் இருக்கிறார்கள். எல்லோரையும் வெளிச்சம் போட்டு காட்டுவதில்லை, எல்லோருக்கும் விழா எடுத்து சொல் கொண்டாடுவதில்லை. ஆனால் இன்றைக்கு அந்த குடும்பமும் பிள்ளைகளும் இவருக்கு இவர்களுக்கு விழா எடுத்திருக்கிறது என்று சொன்னால், இவர்களுடைய வாழ்க்கையிலே அறுபது ஆண்டுகள் அவர்கள் நடைபோற்ற அந்த நன்னெறி வாழ்க்கையை பற்றி சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவை எடுத்திருக்கிறார்கள். இங்கே பேசிய பலர் சொன்னார்கள், கூட்டு குடும்பம் என்கின்ற அந்த அற்புதமான சித்தாந்தத்தை இன்றைக்கும் கையிலே வைத்திருக்கக்கூடிய குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கிறது என்று சொல்லி, இந்த அரங்கம் காலை பத்து மணி முதல் ஏறத்தாழ இரண்டு மூன்று மணி நேரமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அரங்கம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு மாநாடு போல் ஒரு விழாவை எப்படி இவர்களால் நடத்த முடிகிறது என்று சொன்னால், இந்த குடும்பம் சமூகத்திலே எந்த நிலையிலே வைத்து போற்றப்படுகிறது என்பதற்கு இதுதான் சாட்சி. அந்த சாட்சியின் வெளிப்பாடுதான் இந்த விழா. அப்படி இவர்களுக்கு விழா நடத்துகின்ற பொழுது கூட்டு குடும்பம் என்கின்ற அந்த சித்தாந்தத்தை பற்றி பேசினார்கள். கூட்டு குடும்பம் என்று சொன்னால் அது ஏதோ அந்த காலத்திலே பெரியவர்கள் வாழ வழி இல்லாமல் செய்து செய்து வைத்த ஒரு ஏற்பாடு என்று நம்மிலே பலர் இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை அது அல்ல. இன்றைக்கு நிலைமை என்னவாக இருக்கிறது? வள்ளுவருடைய இரண்டு குறள்களை பாருங்கள். தந்தை தந்தை மகற்காற்றும் நன்றி அவையப்ப முந்தி இருப்ப செயல். ஒரு தந்தையும் தாயும் தன்னுடைய பிள்ளையை தயார் செய்து அவன் எந்த அவையிலே, எந்த சபையிலே, எந்த இடத்திலே இருந்தாலும் அந்த சபையினுடைய முன்வரிசையிலே அமரக்கூடிய அளவிற்கு அவனை சான்றோ நோக்கி காட்டுகின்ற தாய் தந்தையர் தான் அவனுக்கு பிள்ளைகளுக்கு செய்கின்ற ஒரு நன்றியாக இருக்கும். பிள்ளைகள் திருப்பி செய்ய வேண்டும். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளடும் சொல் என்று எதற்காக வள்ளுவன் சொன்னான் என்று சொன்னால், எதை நீ உன் தாய் தந்தையிடமிருந்து பெற்றாயோ அதை நீ மீண்டும் தாய் தந்தையருக்கு திருப்பிச் செலுத்த வேண்டும். திருப்பிச் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் என்ன? தாயும் தந்தையும் உனக்கு போட்ட சோறையும் உனக்கு செய்த செலவையும் உன்னுடைய படிப்புக்கோ உன்னுடைய வளர்ச்சிக்காகவோ அவர்கள் செய்த செலவை வட்டியோடு திருப்பித்தா என்றா சொன்னார் வள்ளுவர்? இல்லையே. அந்த தாயும் தந்தையும் மகிழ்கின்ற வழியிலே, அவர்கள் அகமகிழ்கின்ற அந்த வழியிலே என்னோற்றான் கொல்லனும் சொல் என்று அந்த தாய் அந்த தந்தை எப்பொழுது நினைப்பார்? என்னுடைய மகன் என்னுடைய மகள் வாழ்க்கையிலே சிறந்த வாழ்க்கையை நடத்துகிறார், நல்ல நிலையிலே இருக்கிறார், செவ்விய வாழ்க்கையை நடத்துகிறார், சமுதாயத்திலே சமூக அக்கறையோடு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நடத்துகிறார் என்று அந்த தாயும் அந்த தந்தையும் என்றைக்கு உணருகிறார்களோ அப்படி உணருகின்ற பொழுதுதான் அவருடைய சிந்தை மகிழ்கிறது. அவருடைய பிறவியிலே அவர்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைகிறார்கள். அதைத்தான் சொல்லுவார், அதையும் தான் நம்முடைய இலக்கியம் சொல்கிறது. பிறந்த பொழுதை விட பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்று கேட்டால், பிறக்கின்ற பொழுது தனக்கு ஒரு மகவு பிறந்தது என்று சொன்று மகிழ்வதை விட அவன் சான்றோனாக்கப்பட்டான், அவன் சான்றோனாக இந்த சமூகத்திலே வாழ்கிறான் என்று கேட்கின்ற பொழுதுதான் அந்த தாய் மிகவும் மகிழ்ச்சி அடைவாள் என்பதுதான் இலக்கியம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிலைமைகள் என்ன? படிக்க வைக்கிறார்கள். படித்து முடிந்தவுடன் சிலருக்கு இங்கே திருமணம் நடக்கிறது, இல்லை என்றால் மேல் படிப்புக்கு செல்கிறேன் என்று சொல்லியோ, அல்லது வேலைக்கு செல்கிறேன் என்று சொல்லியோ, அல்லது நான் படித்த படிப்பிற்கு இந்திய மண்ணிலே வேலை கிடையாது, என்னுடைய மூளைக்கு அயல் நாட்டில் தான் வேலை என்று சொல்லி போகின்ற நம்முடைய இளைஞர்களும் யுவதிகளும் அந்த நாட்டிலே போய் திருமணத்தை செய்து கொள்கிறார்கள். பல குடும்பங்களை நாம் பார்க்கிறோம். தாய் தந்தை பார்த்து திருமணம் செய்வது குறைவாகி கொண்டிருக்கிறது. மகனோ மகளோ அவர்களே தங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த உரிமை அவர்களுக்கு இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அப்படி நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் நம் நாம் எந்த சமூகத்திலிருந்து வந்திருக்கிறோம், எந்த சமூக கட்டமைப்பிலிருந்து வந்திருக்கிறோம், எந்த புகழ்பெற்ற மண்ணிலிருந்து வந்திருக்கிறோம், எந்த மண்ணினுடைய எந்த நாட்டை மொழியை நம்முடைய கலாச்சாரமாக முகவரியாக கொண்டு வந்திருக்கிறோம் என்று ஒரு கணம் சிந்திக்க வேண்டாமா? உங்களுக்கு முகவரியை கொடுத்தது எது? உங்களை மனிதனாக்கியது எது? உங்களை இந்த மண்ணிலே ஜனிக்க வைத்து உங்களுக்கு முகவரி கொடுத்து உங்களை மனிதனாக்கி உங்களுக்கு பட்டத்தை கொடுத்து பதவியை கொடுத்து வெளிநாட்டுக்கு செல் என்று இந்த மண் அனுப்பி வைத்தால், இந்த மண்ணை தாண்டி நீங்கள் கடல் கடந்து போனவுடன் இந்த மண்ணை மறப்பதும், இது ஒரு நாடா என்று கேட்பதும், இந்த ஊரிலே எப்படி என்னால் வாழ முடியும் என்று கேட்பதும், என்னுடைய தகுதிக்கேற்ற மணப்பெண்ணோ மணப்பையனோ இந்த சமூகத்திலே இல்லை என்று சொல்வதும் இன்றைக்கு ஒரு வாடிக்கையாகி போயிருக்கிறது. அப்படி எத்தனை குடும்பங்களை பார்க்கிறோம். நல்ல வேளையிலே மகன் இருக்கிறான், நல்ல வேளையிலே மகள் இருக்கிறாள், அவன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான், அவன் அமெரிக்காவிலே இருக்கிறான், அவன் ஐரோப்பா நாடுகளிலே இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அந்த வயதான தாயும் தந்தையும் இந்திய மண்ணிலே ஏதோ ஒரு நகரத்திலே ஒரு தெருவிலே அல்லது ஏதோ ஒரு கிராமத்திலே ஒரு மூலையிலே அவர்கள் முடங்கி கிடக்கின்ற காட்சிகளை இன்றைக்கு பார்க்கிறோம் அல்லவா? என்றைக்காவது ஒரு நாள் மகனோ மழையோ மகளோ தொலைபேசியிலே அழைப்பா அழைக்க மாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கின்ற பெற்றோர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள். இந்த சமூக கட்டமைப்பையா நம்முடைய பெரியோர்கள் விரும்பினார்கள்? இப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பை நம்முடைய பெரியோர்கள் விரும்பவில்லை. அவர்கள் விரும்பி விரும்பிய கட்டமைப்பு என்பது வள்ளுவன் வகுத்து தந்த வழி. வள்ளுவன் தன்னுடைய குறள் நெறியிலே எந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், மனைவி இல்வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், பேர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அரண் செய்ய வேண்டும், எப்படி வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் உயர வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொன்றாக ஒரு குடும்பஸ்தனுக்கு லௌகிக வாழ்க்கையை கொண்டு வாழுகின்ற மனிதனுக்காக சொன்ன உலக பொதுமறை தானே அது. முக்கியமாக தமிழனுக்குத்தானே சொல்லப்பட்டது. அந்த நெறி பெறலாத வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் கூட்டு குடும்பம் என்கின்ற ஒரு சித்தாந்தத்தை உலகின் எந்த நாடும் எந்த மொழியும் எந்த சமூகமும் கொண்டிருக்காத ஒரு மிகச்சிறந்த கலாச்சாரத்தை, மிகச்சிறந்த சித்தாந்தத்தை, அந்த கூட்டு குடும்பம் என்கிற சித்தாந்தத்தை தந்தது தமிழ் மண். அந்த தமிழில் இருக்கக்கூடிய முதியவர்கள், அந்த இலக்கியவாதிகள், நம்முடைய முன்னோர்கள். ஆனால் அந்த சித்தாந்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து அது இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய கை நழுவி போய் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் கழித்து நீங்கள் பார்க்கின்ற பொழுது கூட்டு குடும்பம் என்று ஒன்றே இல்லாமல் போய்விடுமோ என்கின்ற ஐயம் கூட வருகிறது. அந்த நேரத்தில் தான் வாராது வந்த மாமணியாய் இன்றைக்கு ஐயா சொக்கலிங்கம் அவருடைய குடும்பம் இருக்கிறது. சேகர் பெருமையோடு மார்தட்டி சொல்லிக் கொள்கிறார், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட என்னுடன் பிறந்த சகோதரனை, சகோதரன் என்றால் அவர் ஒன்றும் சின்ன பையன் இல்லை, அவர் அவர் ஒரு பெரிய மனிதர், அவரை நான் திட்டினேன், அடித்தேன், ஆனால் ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லாமல் அவன் அப்படியே அடங்கி போனான் என் சகோதரன் என்று சொல்லி இங்கே சேகர் எப்படி பேச முடிகிறது என்று சொன்னால், அதுதான் கூட்டு குடும்பம் நமக்கு தருகின்ற உரம், அதுதான் கூட்டு குடும்பம் நமக்கு தருகிற பாதுகாப்பு, அதுதான் கூட்டு குடும்பம் சமூகத்திலே நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த அங்கீகாரமும் அந்தஸ்தும். அந்த கூட்டு குடும்பம் என்கின்ற சித்தாந்தத்தை மிகப்பெரிய அளவிலே கையில் எடுத்து கடந்த அறுபது ஆண்டுகளாக இந்த தம்பதியினர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கடைபிடித்து வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, இப்படிப்பட்ட ஒரு உதாரண புருஷனாக வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த ஐயா சொக்கலிங்கமும் அம்மையார் நாச்சியாருடைய வாழ்க்கை வரலாறும் இன்னும் முழுமையாக விரித்து நீங்கள் பதிப்பிக்க வேண்டும். அதை இது போன்ற விழாக்களிலே நீங்கள் வெளியிட வேண்டும். அப்படி இப்படியும் குடும்பங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அங்கும் இங்குமாக இருக்கத்தான் செய்கின்றன. இந்த கூட்டு குடும்பம் என்கின்ற இந்த கலாச்சார பெருமை தமிழனுக்கான கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கலாச்சார பெருமையை, இந்த பெருமையை பேணி காப்பதும் நிலைநாட்டுவதும் தொடர்ந்து அடுத்த சமூக அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வதும் நம் ஒவ்வொருடைய பங்களிப்பு என்கின்ற அளவிலே இந்த விழா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக இருக்கிறது. இந்த விழாவினுடைய வெற்றி என்பது இப்படிப்பட்ட சித்தாந்தங்களை நாம் தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்ல வேண்டும் என்கின்ற உள்ள உறுதியோடு நாம் இந்த விழாவிலிருந்து கலைந்து செல்வோம் என்று சொன்னால் அது இந்த விழா நமக்கு பெற்றுத்தருகிற வெற்றியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த தம்பதிகளுடைய அற்புதமான வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகின்ற ஒரு நல்ல விழாவை அமைத்திருக்கக்கூடிய அருள்வடிவேல் சேகர், அவருடைய சகோதரிகள், சகோதரர், அவருடைய குடும்பத்தார்கள், உறவினர்கள், நண்பர்கள் அத்துணை பேரும் நன்றிக்கும் பாராட்டுக்கும் உரியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விழாவிலே கலந்து கொண்டு நம்முடைய கருத்துக்களை பரிமாறி உறவும் நட்புமாக மகிழ்ந்திருந்து பிரிந்து செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விழாவிலே கலந்து கொண்டு உங்களோடு உரையாற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அந்த குடும்பத்தாருக்கு நன்றி சொல்லி, ஐயா இந்த தம்பதி நூறாண்டுகளையும் கடந்து வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் அவர்கள் வாழ வேண்டும், அந்த ஊராண்ட மன்னருடைய புகழ் போல உலகாண்ட புலவருடைய தமிழ் போல என்றைக்கும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்ற கவிஞனின் வாக்குக்கு கட்டியங்கூறி உரையாற்றிய மாண்புமிகு நீதியரசர் பெருமானே, தமிழ் கூத்தரே, நன்றி நன்றி.